Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Indian two, Indian three, so ரெண்டு படத்தோட பட்ஜெட் ஓவராலா பாக்குறப்ப indian two வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் வெஞ்சர் அப்படின்னு வந்து ஓடிடி, அந்த டிஜிட்டல் சேட்டலைட்டு, ஓடிடி அதோட வியாபாரம் இது எல்லாத்தையும் வச்சு சொல்லிட்டாங்க. ஆடியோ எல்லா ரைட்ஸ் வியாபாரத்தை வச்சு சொல்லிட்டாங்க. ப்ளஸ் தேட்ரிக்கல் கலெக்ஷன் வேற close to two hundred crore வந்திருக்கு. ஸோ இப்போ indian three பத்தி Shankar ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதாவது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியன் த்ரீல ரெண்டு பாடல் காட்சி ஒரு பத்து நாள் ஷூட்டிங் எடுத்தா படம் முடிஞ்சதும் ஆறு மாசத்துல நாங்க பிளான் பண்ணபடி ரிலீஸ் பண்ணிடுவோம். If everything goes well six மந்த்ஸ்ல Indian three வந்துரும் அப்படின்னாங்க. எல்லாருமே பாராட்டினது வந்து இந்தியன் த்ரீ உடைய ட்ரெய்லர் ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி அந்த எயிட்டீன் ஹண்ட்ரட் அந்த சுதந்திர போராட்ட காட்சிகள் அதெல்லாம் பிரமாதமா இருக்குன்னு எல்லாருமே பாராட்டினாங்க படம் பார்த்தவர்கள். இதை பார்க்கணுங்கிற ஆர்வம் வருதுன்னு. ஸோ உலகநாயகன் கமல்ஹாசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ரெண்டு பாடல் காட்சி பிளஸ் வந்து இன்னும் சில காட்சிகள் தாக்கி எடுக்கணும், அதற்கு என்ன செலவாகுதோ அந்த செலவை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. அதனுடைய கன்ஃபர்மேஷன்லாம் போக போக தான் நமக்கு தெரிய வரும், பார்ப்போம். இங்க சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, என்னதான் நம்ம வந்து ஊர் ஊரா போய் ப்ரொமோஷன் பண்ணாலும் அந்த ட்விட்டர்ல இருக்கக்கூடிய அந்த பெய்டு குரூப்புக்கு வந்து பணம் கொடுக்கலன்னா அவங்க நெகட்டிவா படத்துக்கு எகென்ஸ்டா தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. யார் யாரெல்லாம் இந்தியன் டூக்கு எகென்ஸ்டா நெகட்டிவா பிரச்சாரம் பண்ணாங்களோ, பயங்கரம் இறங்கி வேலை செஞ்சாங்க, ஓவர் டைம் போட்டு இந்தியன் டூ ரோஸ்ட் ரோஸ்ட்னு படம் வந்து பத்து நாள் கழிச்சும் போட்டுக்கிட்டு இருந்தானுங்க. இந்தியன் டூல என்ன தப்புன்னு பத்து பன்னெண்டு நாள் கழிச்சும் போட்டுக்கிட்டு இருந்தானுங்க. ஸோ அந்த மாதிரியாக ஒரு கூட்டம் ஒரு ஒரு ஆர்கஸ்ட்ரேட்டட் அட்டாக் பண்ணிச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த குரூப் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்ப யார் யாரெல்லாம் நெகட்டிவா போட்டாங்களோ அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு Rajinikanth வந்து அவரோட பேரனை வந்து ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறாராம். அதை வந்து அவங்க பைய பேரன் வந்து ஸ்கூலுக்கு போக மறுத்துட்டாராம். இவர் கூட்டிட்டு போனாராம். அது வந்து made the day, what a great thing அப்படின்னு சொல்லி அதை ஒரு பெரிய விஷயமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது பத்தாதுன்னு ராயனுக்கு பயங்கரமா கூவுறானுங்க. எப்படின்னா பாருங்க, படத்தோடைய இது duration two hours twenty minutes தான், வேலை பார்த்துருக்காங்க பாருங்க, வேலை பார்த்துருக்காங்க பாருங்கன்னு பாண்டா மாதிரியான ஆட்கள்லாம் எக்ஸ்ட்ராவா கூவுறாங்க. அதாவது படம் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த பெய்டு குரூப் என்ன பண்ணுதுன்னா எப்படியாவது படத்தை தள்ளி விட்டுறலான்னு பாக்குது. அதாவது ராயனுக்கு வந்து ஒரு சீனியர் ரிவ்யூவர், ஒரு முப்பது வருடத்துக்கு மேலா ரிவ்யூ பண்ணக்கூடிய ஒரு பெரிய பத்திரிகையில இருக்கக்கூடிய சிவகுமார் அவர் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, senseless mindless mayhem cloaked in sibling sentiments but bathed in blood. The reason for the brothers backstabbing the hero is utterly unconvincing. The protagonist massacres at least fifty and and the cop allows him to go scot-free. The censors must be censured. Pathetic-னு போட்டிருக்காரு. அதாவது இந்த படம் வந்து ஒரு மைண்ட்லெஸ்ஸா இருக்கு, ஒரு ரத்த ரத்த குளியல்ல இருக்கு படம். அந்த காரணம் வந்து அந்த ஹீரோவுடைய சகோதரர்களே அவர் முதுகுல குத்துறதுக்கான கா காரணம் வந்து ரொம்ப கன்வின்ஸாவே இல்லை, அது வந்து ஒரு ஒத்துக்கிற மாதிரியே இல்லை. அவங்க ஏன் முதுகுல குத்துறாங்க ஹீரோவேங்கிறதுக்கு, ஹீரோ முதுகுல குத்திடுறாங்க அண்ணன் தம்பிங்க, கிட்டத்தட்ட தர்மதுரை டெம்ப்ளேட்டு. அத ஹீரோ வந்து ஐம்பது பேரை வெட்டி தள்ளுறாரு, போலீஸ் அவரை விட்டுட்டு ஃப்ரீயா பாக்குறாரு. சென்சார்லாம் முதல்ல கண்டிக்கப்பட வேண்டியது. சென்சியூர்டு அப்படின்னா கண்டிக்கத்தக்கது, கண்டம்டு அப்படிங்கன்னு அர்த்தம். பேத்தட்டிக்னு போட்டிருக்காரு. இப்படி ஒரு பேத்தட்டிக்கான படத்தை, இப்படி ஒரு ஏ சர்டிபிகேட் வாங்கின படத்தை, இப்படி ஒரு ரத்த ரத்த குவியல் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு படத்தை, ஆஹா ஓஹோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு மொத்தமா ஒரு நாலு சீன் நல்ல சீன் இருக்கு, ஒரு ரெண்டு பேக்ரவுண்டு ஒரு பாட்டை வச்சு ஒப்பேத்தலான்னு பாக்குறாங்க. பட் உண்மை அது கிடையாது. இன்னைக்கு நடிகை அபிராமி பிறந்த நாள். விருமாண்டியில கதாநாயகியா நடிச்சவங்க. சோ அவங்க திரும்ப வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு தக் லைஃப்ல நடிக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே அவங்க வீட்டுல சுத்தி உள்ளவங்க, அவங்க அம்மா அப்பா அக்கா பெரியம்மா எல்லாருமே உலகநாயகன் கமல்ஹாசன் ஃபேன். அவங்க அண்ணன் எல்லாருமே. இவங்க வந்து சின்ன வயசுல இவங்களோட பேர் திவ்யா. அப்ப குணா வந்த பொழுது எல்லாருமே சேர்ந்து உன் பேரை அபிராமின்னு மாத்திக்க அப்படின்னு சொன்னாங்களாம். இவங்க முத முதல்ல எப்படி வந்தாங்கன்னா டிவியில ஆங்கரா தான் வந்தாங்க. மலையாள இதுல சேனல்ல ஆங்கரா வந்தாங்க. அப்ப வர்றப்ப உங்க பேர் எதுவும் மாத்திக்கணுமான்னு கேக்குறப்ப திவ்யா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. அபிராமியோட சிறப்பு என்னன்னா, எந்த லாங்குவேஜ் பேசினாலும் அந்த லோக்கல் இது மாறாம, அந்த பிளேவர் மாறாம பேசக்கூடியவர் அபிராமி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா விருமாண்டியில அவங்க பேசின அவங்களுடைய போர்ஷனுக்கு அவங்களே பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி வேற ஒருத்தரால பேச முடியாது. விஸ்வரூபத்துல கதாநாயகிக்கு அவங்க பேசியிருப்பாங்க. ஏன்னா விஸ்வரூபத்துல கதாநாயகி அமெரிக்கால இருக்காங்க, அபிராமியும் அப்ப அமெரிக்கால இருந்தாங்க. அதனாலதான் கமல் சார் வந்து அபிராமியை பேச வச்சிருக்காரு. அப்படியே அமெரிக்கன் ஆக்சென்ட் கலந்து ஒரு அவ்வளவு அழகா பேசியிருப்பாங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கும். நீங்க இப்ப கூட விஸ்வரூபம் ஹாட் ஸ்டார்ல இருக்கு, அந்த இது பார்க்கலாம், பார்ட் ஒன்னு. அதுல வந்து அபிராமியுடைய வாய்ஸ் இதெல்லாம். இதை வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் பாராட்டுற பொழுது அவங்க அவ்வளவு ஹாப்பியானாங்க. ஆல்மோஸ்ட் இன் டியர்ஸ். கமல் சாரு பாராட்டுறாரு, நான் எங்களுக்கெல்லாம் அவர் தான் பெரிய ஹீரோ, அவர் படங்களை பார்த்து தான் வளர்ந்தோம், அவரே பாராட்டுறாருங்கிறது வந்து அன்பிலீவபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அபிராமிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துகள். மலையாள எழுத்தாளர் எஸ் என் சுவாமி வந்து இப்ப சாய் வித் சித்ரால பேட்டி கொடுத்திருந்தாரு. அவர் வந்து சில நடிகர்கள் பேரெல்லாம் சொன்னாரு. சொன்னதுக்கு அப்புறம் சித்ரா சூப்பரா கேட்டாரு, சார் நீங்க எல்லார் பேரையும் சொல்லிட்டீங்க, Kamalhaasan Rajinikanth பேரை சொல்லலையே அப்படின்னு ஒண்ணு டக்குன்னு ஆஹ் Kamalhaasan ஐ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒரு படம் பண்றதா இருந்தோம். Nineteen eighty seven eighty eight அந்த காலகட்டம். அப்ப வந்து அரோமா மணின்னு ஒரு ப்ரொடியூசர் இருந்தார். இப்ப அவர் இல்ல, தவறிட்டாரு, மலையாள ப்ரொடியூசரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, எஸ் என் சுவாமி நல்ல எழுத்தாளர், நல்ல திரைக்கதை ஆசிரியர். அவரை வந்து கதை சொல்றதுக்கு வந்து கமல் சாருக்கு அனுப்பிச்சிருக்காரு, ராஜ்கமலுக்கு. அவர் அனுப்புன உடனே அவர் வந்து ஒரு கதை சொல்லியிருக்காரு. அதாவது ஆகஸ்ட் ஒன்னு படத்தோட கதை. ஆகஸ்ட் ஒண்ணுங்கிறது மலையாளத்துல வந்திருக்க வந்திருந்த ஒரு சூப்பரான இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர். மம்முட்டி நடிச்சிருப்பாரு. இது என்னன்னா த டே ஆஃப் ஜக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு படம் இங்கிலீஷ்ல இருக்கு, அது அமேசான் பிரைம்ல இருக்கு. த டே ஆஃப் ஜாக்கல்.
இது வந்து ரியலா நடந்த சம்பவம். ஸோ அது வந்து நைன்டீன் செவன்டி த்ரீலயோ செவன்டி ஃபோர்லயோ படமா வந்தது. பிரமாதமான படம் அது. அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணியிருப்பாங்க சில மாற்றங்களோட. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட்டு. அதை மம்முட்டி பிரமாதமா பண்ணியிருப்பாரு. அந்த அந்த கதை ரொம்ப ஸ்ட்ராங்கான கதை. அதை வந்து கமல் சார் அந்த கதையை கேட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த கதையை நானே ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு எஸ் என் சுவாமி வந்து என்ன அரமமணி அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அவர் என்ன அனுப்பிச்சு விட்டுட்டு இப்ப நான் டக்குன்னு நீங்க ப்ரொடியூசர்னு உடனே அது எப்படி சரியா வரும், சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் அந்த படம் நடக்கல. அதர்வைஸ் அந்த படம் நடந்திருக்கும். கமல் சார் வந்து ரொம்ப அந்த கதையை ரசிச்சாரு. ரொம்ப சூப்பர்பா இருக்கு இந்த கதை, இதை பண்ணா நல்லா வரும். அப்பவே ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் த்ரில்லர் வந்திருக்கும். அதுக்கப்புறம் அவர் தான் அந்த சிபிஐ டைரி குறிப்பெல்லாம் எழுதினவர். பார்ட் ஒன்ல இருந்து பார்ட் ஃபைவ் வரைய அருமையா எழுதியிருப்பார் எஸ் என் சுவாமி சாரு. ஆஹ் இந்த கதை மிஸ் ஆனது நமக்கு ஒரு வருத்தம் தான். என்னன்னா சில க கதைகள் வந்து சில காரணங்கள்னால நடக்காம போயிருக்கும். ஆஹ் இது எழுபத்தி நாலுல வந்த படம். ஆஹ் இது நைன்டீன் செவன்டி ஃபோர் தடையா எழுபத்தி மூணு த்ரில்லர் டிராமா பாருங்க. அப்ப எழுபத்தி மூணுலயே அவங்க எவ்வளவு அட்வான்ஸா இருந்திருக்காங்க ஹாலிவுட்ல. பல படங்களுக்கு முன்கூட்டியே செய்திகள் வருது. இப்ப எப்படி பிரசாந்த் நீல் Ajith படம் வரப்போகுது அப்படின்னு ஒரு செய்தி வந்தோடனே அதை உண்மைன்னு சில பேரும் மறுத்து சில பேரும் சொல்றாங்க. பட் ஆனா இது வந்து தகவல் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து கைதி டூக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டாரு, ஆஹ் சோ அந்த படம் வந்து நிச்சயமா வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கைதி டூ அந்த ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப நாளா கால் ஷீட் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவர் ரொம்ப நாளா டிமிக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. பட் இப்ப கூலி முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் கூலி Rajinikanth படம் அது முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் கதை விவாதம்லாம் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல வந்து இந்த படப்பிடிப்பு துவங்கும் அப்படின்னு சொல்றாங்க. கைதி டூ நிச்சயமாக அதுல வந்து எல்சியூ கேரக்டர்ஸ் எல்லாமே உள்ள வரும். ஆஹ் கார்த்தி இருக்காரு படத்துல, அந்த கைதி யூனிவர்ஸ்ல வந்தவங்க. அதன் பிறகு vikram, உலகநாயகன் Kamalhaasan, ரோலக்ஸ் suriya இவங்கெல்லாம் உள்ள வர்றாங்க. இது இவர் விஜய் வந்து தன்னுடைய படங்கள் எல்லாமே நடிச்சு முடிச்சு அரசியலுக்கு போறதுனால வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து திரும்ப ஒரு ஒரு இதுவா இருக்கும் அவங்களுக்கு, தயாரிப்பாளர்களுக்கு. ஒரு இப்ப சரியாவே அமையல, அவங்க எடுக்கிற படங்கள் எதுவுமே சரியா போல. இந்த படம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்கா இருக்கும் அந்த அந்த ப்ரொடியூசர்ஸை பொறுத்தவரைய.